அன்புள்ள வாக்காளப் பெருமக்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றிய முக்கிய அம்சங்கள் பற்றி அறிந்து கொள்ள விழைவோம். பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்திய இன்றியமையாத ஒரு ஜனநாயக திருவிழா ஆகும். இது மிக முக்கியமான நிகழ்வாகும். தேர்தலில் உங்கள் பங்கேற்பு, இது உங்களின் குரல், உங்கள் உரிமை, உங்களின் மிக முக்கியமான கடமையாகும். இந்தியா உங்களை எப்போதும் இன்றியமையாதவராக கருதுகிறது. தேர்தலில் ஓட்டு போடுவது என்பது உயிர் போன்றது. இது உங்களுக்கு உயர்ந்த மதிப்பையும் சட்ட உரிமையையும் நல்ல மதிப்பீடுகளையும் தருகிறது. லோக்சபா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிக்க வாக்காளர்களாகிய நாம் அனைவரும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும். என் ஓட்டு விற்பனைக்கு அல்ல என்பதை நாம் அனைவரும் பறைசாற்றுவோம். ஜனநாயக காவலர்களாக செயல்படுவோம். உலக ஜனநாயக திருவிழாவாக கொண்டாடி மகிழ்வோம். ஒற்றுமையில் நிலைப்போம். நமது வாக்கு நமது குரல் நமது உரிமை என்பதை நிலைநாட்டுவோம். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்று உணர்வோம். ஜனநாயக அதிகாரத்தின் பரிந்துரைகளில் எங்கள் குரல்கள் வாழும் என்பதை உறுதிப்படுத்த எங்கள் வாக்கு அதிகார மையங்களில் வாழும் என்பதை உறுதிப்படுத்துவோம்.